TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் பட்டதாரிகள் விண்ணப்பம் செய்துள்ளதாக தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அனைத்து வகை பள்ளிகளிலும் ஆசிரியராக பணியில் சேர ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது அவசியம். டெட் தேர்வு இரண்டு தாள்களை கொண்டது. இந்த இரு தாள்களும் தலா நூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு தேர்வு நடத்தப்படும். முதல் தாளில் தேர்ச்சி பெறுபவர்கள் ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரையும், இரண்டாம் தாளில் தேர்ச்சி பெறுபவர்கள் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரையும் பாடம் நடத்த தகுதியுடைய நபர்கள். அதன்படி தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் டெட் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதனைத் தொடர்ந்து டெட் தேர்வுக்கான இணையதள விண்ணப்ப பதிவு கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பனிரெண்டாம் தேதியுடன் முடிவடைந்தது. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு மொத்தமாக ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். தேர்வர்களின் விண்ணப்ப விவரங்களை பரிசீலனை செய்யும் பணிகள் தற்போது தொடங்கியுள்ளது. ஏப்ரல் இறுதியில் போட்டித் தேர்வு நடைபெறும் தேதி, காலி பணியிடங்கள் மற்றும் பாடத்திட்டம் குறித்த அனைத்து விவரங்களும் வெளியிடப்படும். ஜூன் மாதம் தேர்வு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்வு வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேர்வர்களின் விண்ணப்ப விவரங்களை பரிசீலனை செய்யும் பணிகள் தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. டெட் சம்பந்தப்பட்ட தொடர் செய்திகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.